ஃப்ரெண்ட்ஸ், aloo parotha தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி இந்த ஸ்மாஷ் பண்ணதோடு சேர்த்து எண்ணெயை ஊற்றி நல்லா அந்த மாதிரி வதக்கி நம்ம பொரியல் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன் வாங்க. aloo parotha எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். இந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா இந்த உருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இருக்கோம் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாவை வந்து நம்ம இந்த மாவில் தொட்டு தேய்ச்சிக்கணும். கொஞ்சமாக தேய்ச்சிட்டு இப்போ நம்ம இந்த இந்த உருளைக்கிழங்குல பொரியல் மாதிரி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே ஒரு உருண்டை எடுத்து இதில் போட்டு நல்லா இப்படி மூடி வச்சிடணும். மூடிட்டு மறுபடியும் நம்ம இதை தேய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது இதுக்கு பேர் வந்து aloo parotha. மாவை வந்து நம்ம இதில் ரொம்ப இது பண்ணக்கூடாது, அதனால் லைட்டாக தேய்க்கலாம் போதும். ஏன்னா அப்புறம் அது வெளியில் வந்துடும். அந்த பண்ணிட்டு இதில் போட்டு நல்லா இப்படி மூடி வச்சிடணும். மூடிட்டு மறுபடியும் நம்ம இதை தேய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேய்க்கலாம் போதும், ஏன்னா அப்புறம் அது வெளியில் வந்துடும். அந்த உருளைக்கிழங்கு போட்டு பண்ணி லேசாக பண்ணாலே போதும். இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே நம்ம போட்டு திருப்பி எடுக்கணும். இதில் வந்து நெய் ஊற்றி செஞ்சால் அந்த எண்ணெய்க்கு பதிலாக நம்ம இதுக்கு வந்து நெய் போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி தொட்டுக்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து ஊறுகாய், அப்புறம் வந்து தயிர் பச்சடி, இல்லை வெறும் தயிர், இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது ஆல்ரெடி ஸ்டஃப் பண்ணியாச்சு இல்லைங்களா, அதனால் சும்மா சாப்பிட்லாம், இல்லைன்னா இது போட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், நாங்கள் ஊறுகாய் தொட்டு தான் சாப்பிட்றோம். ஏன்னா ஆல்ரெடி உள்ளே நம்ம பொரியல் மாதிரி செஞ்சு ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிறதுனால இதுக்கு எதுவுமே தேவை கிடையாது. தேவைப்பட்டால் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.